இங்கிலாந்து அவங்க சொந்த மண்ணிலே வீழ்த்தி மாஸ் காட்டிட்டோம்ல. இப்படி வந்து ஸ்ரீலங்கா கெத்தா சொல்ற மாதிரி தான் ஸ்ரீலங்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த 3rd test மேட்ச்ல ஸ்ரீலங்கா ரொம்ப சூப்பரா வின் பண்ணிட்டாங்கங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுன்னா 219 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. இதனால நேத்து நாள் முடிவுல ஸ்ரீலங்கா 94 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, ஸ்ரீலங்காவுக்கு வந்து எடுக்கிறதுக்கு கம்மியான ரன்னு தான் வந்து இருக்கு, இருந்தாலும் இங்கிலாந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்களோ அப்படின்னு தாங்க நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு பத்தும் நிசங்காவும் குசால் மெண்டிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து மேட்சை முடிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க அட்கின்சனோட பால்ல சோயப் பஷீருக்கு கேட்ச் கொடுத்து குசால் மெண்டிஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. உண்மையிலே சோயப் பஷீர் பிடிச்ச கேட்ச் வேற லெவல் கேட்ச் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். எங்க அந்த ஒரு கேட்சுக்கு அப்புறம் அப்படியே மேட்ச் மாறிடுமோ, இது மேட்சோட டேர்னிங் பாயிண்டா இருக்குமோ அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா பத்தும் நிசங்காவை பொறுத்த வரைக்கும் விட மாட்டேன்ப்பா, மேட்ச் டேர்ன் ஆக விடவே மாட்டேன், நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு சொல்லி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து பட்டைய கிளப்பினாருங்க. அவர் கூட மேத்யூஸும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. இதனால ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இந்த டெஸ்ட் மேட்சை 8 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் பத்தும் நிசங்காவோட இன்னிங்ஸ் தாங்க. ஏன்னா மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து 127 ரன் வந்து எடுத்திருக்காரு. இவர் விளையாண்ட ஆட்டம் தான் ஸ்ரீலங்கா வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்து இருந்திருக்கு. ஏன்னா கடைசி நாள்லலாம் வந்து டெஸ்ட் மேட்ச்ல விளையாடுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல கூட நாங்க எப்படியாவது விளையாண்டு வின் பண்ணுவோம்னு ரொம்ப அழகா ஸ்ரீலங்கா இங்கிலாந்தை வந்து வீழ்த்திட்டாங்க. இதுலயும் பத்தும் நிசங்கா வந்து ஸ்குவாட்ல இடையில தான் வந்து ஜாயின் பண்ணாரு. இடையில ஜாயின் பண்ணா கூட எனக்கு கொடுத்த வாய்ப்பை நான் கரெக்டா பயன்படுத்திக்குவேன்ப்பா, நான் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பேன்னு சொல்லி ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அசத்திட்டாருங்க. இது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்ல ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு கான்பிடென்ட்டான பெர்ஃபார்மன்ஸை தாங்க வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் விளையாடும் போது 260 ரன்னுக்கு 3 விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவுதான்ப்பா, இங்கிலாந்து 400 ரன்னுக்கு மேல எடுக்க போறாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அந்த ஒரு சமயத்துல ஸ்ரீலங்கா ஒரு மாசான கம்பேக்கை கொடுத்து அவ்வளோ ஈஸியா விட மாட்டோம், அடுத்தடுத்து விக்கெட்டை எடுப்போம்னு சொல்லி 63 ரன்ல 7 விக்கெட்டை வந்து சுட்டிட்டாங்க. அந்த அளவுக்கு இங்கிலாந்தை வந்து வேகமா கண்ட்ரோல் பண்ணி ஆல் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. அந்த ஒரு இன்னிங்ஸ் மட்டும் இல்லாம அடுத்து இங்கிலாந்து விளையாண்ட இன்னிங்ஸ்லயும் உங்களை 200 ரன்னு கூட எடுக்க விட மாட்டோம்னு 156 ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனாலதான் இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை வந்து ஸ்ரீலங்கானால வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்ப இது மூலமா ஸ்ரீலங்கா ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. 2014 தான் இங்கிலாந்தை சொந்த மண்ணில் வந்து வீழ்த்தி டெஸ்ட் மேட்ச் வந்து வின் பண்ணியிருந்தாங்க.
இப்போ இதுக்கப்புறம் வந்து ஸ்ரீலங்கா இப்போதான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால உண்மையிலே இது ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இதே மாதிரி ஸ்ரீலங்கா அடுத்தடுத்த மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இலங்கையோட இந்த வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.